இன்றைக்கி நம்ம வந்து valaikappu வளையலில் இருக்கக்கூடிய தனி கலர் மலை valaikappu வளையல், அப்புறம் வந்து மல்டி கலர் valaikappu வளையல் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். valaikappu வளையலில் வந்து உங்களுக்கு டூ சைஸ்லேருந்து valaikappu வளையல் ஸ்டார்டிங் ஆகுது. டூ சைஸ்லேருந்து டூ பாயிண்ட் டென் வரைக்கும் வந்து அளவு கிடைக்கிது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாக்ஸுக்கு வந்து ஃபுல்லாகவே ஒரே சைஸ் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் பாருங்கள், பின்னாடி நம்பர் போட்டிருக்கு. இது வந்து டூ பாயிண்ட் ஃபோர் சைஸு. அடுத்து இது பாருங்கள், இது வந்து டூ பாயிண்ட் எயிட் சைஸு. அடுத்து இது பாருங்கள், டூ பாயிண்ட் சிக்ஸ் சைஸ். இது நான் சாம்பிளுக்கு தான் ஒவ்வொரு பாக்ஸ் காட்டுறேன். ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக ஒரே சைஸ் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே டூ பாயிண்ட் ஃபோர் ஃபுல்லாக ஒரே சைஸு, டூ பாயிண்ட் சிக்ஸ் ஃபுல்லாக ஒரே சைஸு, டூ பாயிண்ட் எயிட் ஃபுல்லாக ஒரே சைஸு. அப்புறம் இதுவும் தனி கலர்லேயும் பார்த்தீங்கன்னா இதுவும் அப்படி தான் வரும். இது பாருங்கள், இதோட சைஸ் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர். இது டூ பாயிண்ட் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் வரும் ஒரு கட்டுக்கு. ஒரு கட்டு ஃபுல்லாக ஒரே சைஸ் தான் எல்லாமே, எல்லா கலருமே டூ பாயிண்ட் ஃபோர் தான். கட்டுக்கு ஆறு கலர் பார்த்தீங்கன்னா என்ன கலர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் வரும், டார்க் ப்ளூ வரும், லைட் க்ரீன் வரும், ரெட்டு வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீன் வரும், அப்புறம் மயில் ப்ளூன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ப்ளூ வரும். தனி கலரில் ஆறு கலர்ஸ் வரும். அப்புறம் பாருங்க, இது இது எல்லாமே அதே பாக்ஸ் தான், சைஸ் மட்டும்தான் வேறு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எல்லா கலரும் ஒரு ஆறு கலர் ஏழு கலர் கலந்த மாதிரியான ஒரு கட்டு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதில் ஒரு கட்டுக்கு வந்து ஒரு ஆறு கலர் ஏழு கலர் மிக்ஸ் ஆகி வரும். இது மாதிரியான கலர் வ கலந்த வளையலும் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து எல்லா கலரும் கலந்து போட்டால் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு வந்து கலர் கலந்து போட்டால் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனித்தனி கலராக போட்டால் சிங்கிள் கலராகவே போட்டுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி சிங்கிள் கலராக கேட்குறவங்க சிங்கிள் கலர் வளையல், இல்லை எல்லா கலரும் கலந்து போடணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு வந்து இந்த மல்டி கலர் வளையல் அவங்கவுங்க எப்படி விருப்பப்படுறாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து கொரியர் பண்ணுறோம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு வந்து ரெண்டு டசன் வருது. இந்த மாதிரி வேணாலும் இது மட்டும் போதும் அப்படின்னாலும் இதை மட்டும் நம்ம இதை கூட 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 நம்ம கொரியர் பண்ணுவோம். இல்லை இந்த மாதிரி எனக்கு ரெண்டு ரெண்டு கலர் வேணும், இதில் ரெண்டு கலர் வேணும், இதில் ரெண்டு கலர் வேணும், சைஸ் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஏன்னா வரவங்களுக்குலாம் வளைகாப்புக்கு வந்து லேடிஸ்க்குலாம் வந்து வச்சு கொடுக்குறதுக்காக கேட்பாங்க வளையல், எல்லாத்துக்கும் எல்லா கலரும் கலந்து கொடுங்க அப்படின்னு. அதனால வந்து நம்ம எல்லா சைஸும் ஒரு எல்லா சைஸ்லேயும் வந்து ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கையளவு வரும். அதனால் ரெண்டு ரெண்டில் ரெண்டு, ரெண்டு நாலு ரெண்டு, ரெண்டு ஆறில் ரெண்டு, ரெண்டு எட்டில் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை செப்பரேட் செப்பரேட் சைஸாக வேணாலும் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரே சைஸாகவே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வேணாலும் எடுத்துக்கலாம். இதுலேயும் அப்படி அதே மாதிரி இதுலேயும் அதே மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதுலேயும் எல்லா சைஸும் வருது, எல்லா சைஸும் மிக்ஸ் பண்ணி வேணாலும் கொடுத்துருவோம், இல்லை செப்பரேட் சைஸ் வேணாலும் கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லாமல் அப்புறம் வந்து இந்த மாதிரி மஞ்சள் கயிறு கொடுப்பாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு பாக்கெட்டு, மஞ்சளும் குங்குமம், அப்புறம் வந்து ஒரு தாலி கயிறு வச்சு பாக்கெட் வர்றோம் லேடிஸ்க்கு கொடுக்கறதுக்காக இது மாதிரி கொடுப்பாங்க. இதுவும் நம்ம சேல்ஸ் பண்ணுற ஒரு பாக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பீஸு நூறு பீஸு அப்படின்ட்டு சின்ன பாக்கெட்டு பெரிய பாக்கெட்டுன்னு சொல்லிட்டு வருது. இந்த மாதிரி இது மஞ்சள் குங்குமம் இருக்குது. இல்லை எனக்கு செட்டாக வேண்டாம், மஞ்சள் குங்குமம் தனியாக வேணும்னா அதுவும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா குங்குமம் தனியாக வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சள் தனியாக வரும். இது பாருங்கள், மஞ்சள் தனியாக குங்குமம் தனியாக. ஒரு பாக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது பீஸ் வரும். இதில் இருபது, இதில் இருபது வரும். உங்களுக்கு எப்படி வேணுமோ வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அந்த சின்ன கயிறு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. ஒரு குங்குமம் வச்சு ஒரு மஞ்சள் வச்சு ஒரு கயிறு வச்சுருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன கயிறு உள்ளது, இதில் பெரிய கயிறு உள்ளது வேணாலும் இருக்குது.
உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த கயிறு வேணுமோ விருப்பப்படுறீங்க அந்த மாதிரி கயிறு வாங்கிக்கலாம். இதுவே எனக்கு ஒரு பத்து பீஸ் வேணும், ஒரு ப ஒத்தப்படையில் கொடுக்குறனால ஒரு ஏழோ பதினொன்னோ அது மாதிரி உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் வந்து அந்த மாதிரி வாங்கிக்கலாம். வளையல் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ உங்களுக்கு அந்த மாதிரி வளையல் வாங்கிக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவான கலர் தான். எல்லா சைஸுமே இருக்குது. நம்மளோட நம்பர் வந்து கீழே இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கா ஸ்க்ரீனில் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள், நம்ம உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். கொரியர் வந்து டெலிவரி இப்போ ஒரு நாளில் ரெண்டு நாள்லேயே அவங்க வந்து ஊரோட டிஸ்டன்ஸ் பொறுத்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து டெலிவரி ஆயிரும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.